I call Principal of Athayi, N.தாரிக் அஹமது Alim Bilali Ustad, to give vote of thanks.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நூற்றி பத்தாவது வார தேசிய கொடியேற்ற நிகழ்ச்சியிலே ஒரு அற்புதமான சிறப்பு விருந்தினருடைய பல்வேறு கேள்விகளுக்கான பதிலை நாம் பெற்றுக்கொண்டோம். மாணவர்களும் டென்த்து மாணவர்கள், அதாவது ரெண்டாவது சும்ரா மாணவர்கள் ரொம்ப அற்புதமான முறையில் இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைச்சிருந்தாங்க. ரொம்ப அற்புதமாக தமிழில் சபீக் அவங்க ரொம்ப அழகாக பேசினாங்க. என்ன சொல்ல வராருன்னே தெரியல, திட்டணும்னு சொல்கிறாரா, திட்ட வேணான்னு சொல்கிறாரா, அல்லது அது மறைமுகமாக நமக்கு எது இன்டிமேஷன் கொடுக்குறாரான்ற மாதிரி தான் தோணுச்சு. மாஷா அல்லாஹ் ரொம்ப அழகாக பேசினார். சென்னையில் அவங்க அத்தா வந்து ஒவ்வொரு தடவையும் கேட்பாங்க, முழு நிகழ்ச்சியை நான் வந்து யூடியூப் வழியாக பார்க்குறேன், என் பையன் வரவே மாட்றானே, பேசவே மாட்றானே அப்படின்னு. கடந்த வாரம் கூட ஒரு நாள் ஃபுல்லாக இருந்து அவனை வச்சு செஞ்சுட்டு தான் போனாங்க. ஆனால் இருந்தாலும் நான் சொன்னேன், இந்த வாரம் எப்படியாவது நீ பேசி தான் ஆகணும் அப்படின்னு சொன்னேன். மாஷா அல்லாஹ் ரொம்ப அழகாக ரெடி பண்ணி பாட்டெலாம் பாடினார். எவ்வளோ பெரிய சிங்கர் அவருக்குள்ளே இருக்கிறான்றது நமக்கு இப்போ தான் தெரியுது. இன்ஷா அல்லாஹ் அவரை பயன்படுத்தி கொள்ளணும் இன்ஷா அல்லாஹ். பாரக்கல்லா, அல்லாஹ் இன்னும் சிறந்த பேச்சாற்றல் அல்லாஹு தஆலா அவருக்கு தரணும். அதே போன்று தமிழ், இங்கிலீஷு, திருக்குறள் எல்லாமே ரெண்டாவது சும்ரா மாணவர்கள் ரொம்ப அழகாக ஒருங்கிணைச்சிருந்தாங்க. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களில் இப்படி தான் நம்ம வந்து அதே மாதிரி வந்து மார்ச் ஷஃபீல் பண்ணார். அதை ஏதாவது ஒன்று நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கணும். சோம்பேறி மாதிரி வந்து ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு அப்படியே ஒரு மாதிரி தூக்க கலக்கத்தில் இதை கபரு குழிக்குள்ளேருந்து எந்திச்சு வந்தவன் மாதிரி அப்படி இல்லாமல் ரொம்ப ஆக்டிவாக இந்த மாதிரி ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டே இருக்கணும். நம்ம அசைஞ்சுக்கிட்டே இருக்கணும். இந்த உலகம் அதைத்தான் எதிர்பார்க்குது. யார் ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்களோ அவங்க தான் முன்ன வாழ்க்கையிலையும் இந்த சமூகத்திலையும் முன்னேற முன் முன்னாடி வர முடியும். அந்த மாதிரி தான் அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. அடுத்த வாரங்களில் முதல் சும்ரா மாணவர்களும் இன்ஷா அல்லாஹ் இந்த ஃப்ளாக் ஹோஸ்டிங் பண்ணணும். ஒவ்வொரு வாரமும் இன்ஷா அல்லாஹ் ஒரு சும்ரா நம்ம பண்ணுறாங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் இன்ஷா அல்லாஹ் நைன்த்து மாணவர்கள் பண்ணணும் இன்ஷா அல்லாஹ் சிறப்பாக. ஏன்னா பெரிய பெரிய பேச்சாளர்கள் ரொம்ப அழகாக இருக்கிறாங்க. நேற்றுலாம் ஆலா உஸ்தாத் வந்தாங்க, ஒரு மணி நேரம் கருத்துக்களை கேட்டாங்க. அவ்வளோ அழகாக போல்டாக தைரியமாக வந்து அழகான முறையில் எல்லா மாணவர்களும் கருத்தை சொல்லும் போது ஆச்சரியமாக இருந்துச்சு. நம்ம இன்னும் கொஞ்சம் முயற்சி செய்யணுமோ, நம்ம இன்னும் மாணவர் விஷயத்தில் இன்னும் கேர் எடுக்கணுமோ, இன்னும் மாணவர்களை சிறந்த முறையில் உருவாக்கணுமோன்ற அந்த குற்ற உணர்ச்சியும் ஆசையும் ஏற்பட்டுச்சு. அல்ஹம்துலில்லாஹ் இந்த சிறப்பான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த மாணவ கண்மணிகளுக்கும் அதே போன்ற அக்கரம் உஸ்தாத் அவர்களுக்கும் ஜஸாக்குமுல்லா ஹைருல் ஜஸா. குறிப்பாக ஒவ்வொரு வாரமும் தங்களுடைய நேரத்தை ஒதுக்கி நம்மளாம் ரெடியாகி வர்றதுக்கு முன்னாடியே ஆஃபீஸில் வந்து உட்காந்துருவாங்க அப்பாஸ் மந்திரி அண்ணன் அவர்கள். எதை நீங்கள் நினச்சிருங்க வேலை இல்லாமல்லாம் கிடையாது, பயங்கர ஷெடியூலு. காலைல எஞ்சிருந்து இந்த மனுஷன் என்னதான் இங்கே பார்த்தா இங்கே இருப்பார், திடீர்னு அங்கே பார்த்தா, அதாவது சுழண்டு கொண்டே இருக்கிறார் ஒவ்வொரு நாளும். அதாவது நான் கூட கேட்டேன், ஏன்னா நீங்களாம் உங்கள் திறமைக்கு ஒரு எக்ஸாம் எழுதி நீங்கள் கவர்மெண்ட் போஸ்ட்டில் உட்காந்துடலாமான்னு. அந்த மாதிரி திறமைசாலி. நான் சொன்னேன், அந்த மாதிரிலாம் போஸ்டிங்லாம் போய் உட்காந்து வேலை செய்கிறதுக்கெலாம் எனக்கு செட் ஆகாது, நம்ம அப்படியே சுழண்டுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரி தான் ஃபுல் ஒர்க்கு ஃபுல்லாக காலையிலேருந்து யார் என்ன என்ன உதவி கேட்டாலும் சில பேருக்கு ஆச்சரியமா, என்-, என்னதான் பண்றாரு, என்ன எ-, எல்லா இடத்துலயும் வந்து நிக்கிறாரு, எல்லா ஒர்க்குகளையும் தானே எடுத்து போட்டு செய்யறாருன்னு ஆச்சரியப்படுறாங்க. அல்லாஹு தஆலா இந்த நேரத்துல அவர்களுக்காக நம்ம துவா செய்யணும். இதை சிறப்பான சிறப்பு விருந்தினர் ஏற்பாடு செஞ்ச அப்பாஸ் மந்திரி அண்ணன் அவர்களுக்கு ஜஸாக்குமுல்லா ஹைரல் ஜஸா. நம்முடைய கல்லூரி உடைய வளர்ச்சியையும் அன்னைக்கு எழுவத்தொன்பதாவது அந்த இதுல வந்து நடந்த எல்லா விஷயத்தையும் ரொம்ப அதை வந்து ஃபேஸ்புக்கில் போட்டு, நான் கூட ஃபேஸ்புக்கில் போடலை, சிலம்பம் ஒன்னாஸ்முராமா சிலம்பம் அது மாதிரி பிரமிடு எல்லாத்தையும் ஃபேஸ்புக்கில் போட்டு எங்கே போனாலும் மாஷால்லா கருத்தராவுத்தர் காலேஜுக்கு போனேன், அங்கே இருக்கிற ப்ரொஃபஸர்ஸ்லாம் சொல்கிறாங்க உங்களுடைய நிகழ்ச்சியை பார்த்தோம், உங்கள் மாணவர்களுடைய பிரமிடை பார்த்தோம், அவங்களுடைய அந்த ஆக்டிவிட்டிஸை பார்த்தோம், ரொம்ப ஆச்சரியமாக இருக்குன்னு சொன்னாங்க. அந்த மாதிரி நம்மளுடைய மாணவர்களுடைய திறமைகள், நம்முடைய கல்லூரி சார்ந்த விஷயங்களை வலைதளங்கள்ல அப்டேட் பண்ணக்கூடியவர்களாக, அதை மக்களிடத்துல கொண்டு போய் சேர்க்கக்கூடியவர்களாக அப்பாஸ் மந்திரி அண்ணன் அவர்களும் அவர்களை சார்ந்த நண்பர்கள் ஹக்கீம் போன்றவர்களும் இருக்கிறார் என்பதை ரொம்ப மகிழ்ச்சியாக தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய சிறிய அழைப்பு ஏற்று வருகை தந்த ஆஹ், அப்சல் சார் அவர்களுக்கு ஜஸாக்குமுல்லா ஹைரல் ஜஸா. அல்லாஹ் உங்களுடைய பணியை இன்னும் சிறக்க வைப்பானாக என்ற துவாவோடு, எதுக்கு நான் கேட்டேன் அப்படின்னா மாணவர்களுக்கு அந்த விழிப்புணர்வு வரணும். இன்னும் என்ன செய்யறாங்கண்டா, எப்படா நம்ம முடிப்போம், இந்த தென்காசி இந்த கடலோர மாவட்டம் இருக்கிறவங்க எல்லாருமே என்னண்டா ஒரு டுவெல்த்து முடிச்சுட்டா போதும், பாஸ்போர்ட் எடுத்துடணும், எப்படியாவது வெளிநாட்டுக்கு போயிடணும், வெளிநாட்டுல போய் செட்டில் ஆயிடணும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்களே ஒழிய, நம்ம ஒரு கவர்மெண்ட் ஜாப்ல வரணும், நம்ம ஒரு அரசு வேலை வாய்ப்புகள்ல வரணும் அப்படின்ற அந்த ஆசை வந்து யதார்த்தமாவே நம்ம முஸ்லீம் சமுதாயத்துடைய ஜீன்லேயே வரமாட்டுது. ஆனா கம்ப மாநகரத்துல நிறைய அதிகாரிகள் இருக்கிறாங்க. ஆனா பெரும்பாலும் பார்த்தா இந்த முஸ்லீம்களுடைய ஜீன்லேயே அது கிடையாது. எப்படா வெளிநாட்டுக்கு போவோம், என்ன செய்வோம், கல்ஃபுக்கு போவோம், அப்படியே வா-, வாழ்ந்துட்டு செத்து போவோம் அப்படின்ற மாதிரி தான் இருக்காங்களே ஒழிய, நம்ம நிறைய ஒரு அரசு வேலை வாய்ப்புகள்ல வரணும், பெரிய அதிகாரியா வரணுன்ற அந்த, அந்த ஒரு விழிப்புணர்வு என்பது இன்னைக்கு ரொம்ப குறைவாக இருக்குது. அதான் நம்ம மாணவர்கள் இன்ஷா அல்லாஹ் குரூப் ஃபோர் நான் எட்டு பேர் எழுதுனாங்க. ஜஸ்ட் வந்து அது வந்து ஒரு முன்னோட்டம் தான் குரூப் ஃபோர்ன்றது. அடுத்தடுத்த காலங்கள்ல நீங்க இன்ஷா அல்லாஹ் ஓத ஓதிய காலத்துலயும் சரி, ஓதி முடிச்ச பிறகும் சரி, பல எக்ஸாம்களை நீங்க சுயமா முயற்சி செஞ்சு அட்டன் பண்ணு இந்த சார் மாதிரி ஒரு நல்ல உயர்ந்த போஸ்ட்ல நீங்க உட்காரணும். ஒரு ஆலிமாக இருந்த அரசு துறைகள்ல நீங்க வந்து மக்களுக்கு நிறைய சேவைகளை செய்யணும், நீங்களும் கண்ணியமா வாழக்கூடியவர்களாக நீங்க வரணும் அப்படின்ற அந்த விஷயம்தான் நம்முடைய கல்லூரியுடைய நோக்கமாக இருக்கு. எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அப்படிப்பட்ட சிறந்த அதிகாரிகளாக ஆளுமைகளாக அல்லாஹு தஆலா நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.